நிறைய பெண்களுக்கு இப்போது இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் போகிற பெண்களாக, ஸ்கூலில் இந்த டீனில் இருக்கிற பெண்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த முகத்தில் வந்து தேவையில்லாத ஹேர் க்ரோத் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து இப்போ நான் வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு என்ன மாதிரி வீட்டிலேயே இயற்கையாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸ், அதுவும் முக்கியமாக லேடிஸ் வந்து நம்மக்கிட்ட சொல்கிற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷியல் ஹேர் க்ரோத் வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு நான் வந்து க்ரீம்ஸு, ரேசர்ஸ் அது இதுன்னு யூஸ் பண்ணுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4-5 டேஸ்க்கு நல்லா இருக்குது, திரும்ப வந்து அது வந்துடுது. இன்னும் ஒரு சிலர் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து இயற்கையாக நம்ம வந்து ஒரு சில மூலிகைகளை வச்சு நம்ம வந்து இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்றத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஹேர் க்ரோத் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஹேர் க்ரோத்தை வந்து மெடிக்கலி நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒன்றும் இல்லை, எக்ஸசிவ் ஹேர் க்ரோத். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஃபேஸ் ரீஜனில் தான் வந்து அதிகமாக வரும். இது எங்கெல்லாம் அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ரீஜன் தான் மீசை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. தாடி வளர்கிற இடமா இருக்கட்டும், சீக்ஸில் இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டிஸாக ஃபைன் ஹேர்ஸ் வந்து அதிகமாக வரும். இது வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போ இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஹார்மோனல் சேஞ்சஸ். ஸோ இதனால நமக்கு நிறைய வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கண்டிஷன், அதாவது பிசிஓஎஸ்ன்னு சொல்கிறக்கூடிய இந்த பாலிசிஸ்டிக் ஓவரியன் சின்ட்ரோமில் நமக்கு ஹார்மோன்ஸ் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். அது என்ன ஹார்மோன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் ஹார்மோனான ஆண்ட்ரோஜன் சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன் வந்து கொஞ்சம் செக்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் ஃபீச்சர்ஸான இந்த ஹேர் க்ரோத் வந்து நமக்கு இந்த ஃபேஷியல் ஹேர்ஸ் வந்து வருது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் வந்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு ஜெனட்டிக்காக, அதாவது அம்மாவுக்கு இருக்குது இல்லை தாத்தா பாட்டிக்கு இருக்குது அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்குமே இந்த ஹேர் க்ரோத் வந்து நார்மலாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ரேசர்ஸ், இந்த க்ரீம்ஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இயற்கையாக, அதாவது நேச்சுரலாக ஏதாவது ரெமெடி பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு நார்மலாக தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸில் நான் சொன்ன மாதிரி இந்த இடம் அண்ட் சீக்கு, சின்ன இதுலெல்லாம் வந்து வரும். ஸோ இது இல்லாமல் வேறு எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செஸ்ட் ரீஜன்லேயும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அப்டமனில், அதாவது வயிறு பகுதியிலையும் முதுகில், அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொடைக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால. அண்ட் இன்னொன்று தைராய்டுனாலுமே கூட வரும். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராய்டுலையுமே பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ அந்த பேஷண்ட்ஸுக்குமே இந்த மாதிரியான சில சிம்டம்ஸ் வந்து ஒரு சிலருக்கு இருக்குது. அது நம்ம கிளினிக்லையுமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்ல போகிற ஒரு சிம்பிள் டிப்பு அண்ட் எஃபெக்டிவும் கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இப்போ நம்ம முன்னாடி வச்சுருக்க இந்த குப்பை மேனி, நான் இப்போ சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஹேர் ரிமூவலுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி. ஸோ இந்த இலை, இந்த மூலிகை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம்.
இந்த குப்பை மேனியை வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாகவே என்னத்துக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஹெல்த்துக்கும் அண்ட் ஹேர் ஹெல்த்துக்கும் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம முன் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பாட்டி வைத்தியமாக இருக்குது, அது வந்து அவங்க இந்த குப்பை மேனியை தான் வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்கின்னுன்னும் போது நம்மளுடைய இந்த ஃபேஷியல் ஹேருக்கு மட்டும் இல்லாமல் ஸ்கின் ப்ராப்ளம்ஸான இந்த சொரியாசிஸாக இருக்கட்டும், எக்ஸிமா அதாவது கரப்பான் சொறி சிரங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதுக்காக இருக்கட்டும். அண்ட் வந்து ஒரு சிலருக்கு நார்மலாகவே ஸ்கின் வந்து ரொம்ப அலர்ஜியாக இருக்கும். லைட்டாக ஒரு பொருள் பட்டாலோ இல்லை ஒரு சில உணவுகளால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த அலர்ஜி வந்து வரும். ஸ்கின்ல வந்து அப்படியே ஒரு மாதிரி தடிப்பு வந்து கிரியேட் ஆகும். அதுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த குப்பை மேனி இலையை வந்து அவங்க அரைச்சி போடுவாங்களாமா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து சில நுண்ணுயிரிகளை கொல்றதுக்கான தன்மையும் இருக்குது. அதாவது ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்டி வைரல், ஆன்டி ஃபங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த குப்பைமேனி இலைக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து குப்பைமேனி சோப்பாக கூட இப்போல்லாம் நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்கு ரொம்ப அற்புதமான மருந்தாக இருக்குது. ஸோ நம்ம இதை தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த எக்ஸ்ட்ரா ஹேருக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். இது எப்படி அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த இலையை வந்து நம்ம பவுடராக கூட வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படின்றத நான் ஃபுல்லாகவே வந்து நான் செஞ்சும் காட்டுறேன். இந்த இலையில வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல மட்டும் இல்லாமல் இதை இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம். இன்டர்னலாக எடுக்கும் போதும் நமக்கு ஸ்கின்னுக்கும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதே போல் உள்ளே இருக்கிற உறுப்புகளையுமே அது வந்து கிளென்ஸ் பண்ணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு டீடாக்சிஃபைங் ஏஜென்ட் வந்து இருக்குது. அதாவது உள்ளே இருக்கிற கழிவுகளை வந்து வெளியே நீக்கிறதுக்கான தன்மை வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது. இது இன்டர்னலாகவும் எடுக்கலாம். எந்த டோசேஜில் எடுக்கணும் அப்படின்றது வந்து நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது டைஜஷனையும் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நிறைய மூலிகை பயன் வந்து இதில் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சள், ஓகேங்களா, ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து என்ன பண்ணும், நார்மலாகவே நமக்கு மஞ்சள் என்ன மாதிரியான வேலைகளை செய்யுதுன்னு தெரியும். இது வந்து குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸை வந்து தருது. ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், உடம்பு பாடி ஹெல்த்துக்காக இருக்கட்டும், இன்டர்னலாக எடுக்கும் போதுமே அது நல்ல ஒரு மருந்தாக இருக்குது. பட் டோசேஜ் வந்து மைல்டு அமௌண்ட்டில் தான் வந்து எடுக்கணும். ஸோ இந்த மஞ்சள் வந்து நம்ம இந்த ஹேர் க்ரோத்துக்கு எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது தாத்தா பாட்டி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்போது இருக்கிற பெண்கள் எல்லாருமே தினமும் வந்து மஞ்சள் தேய்ச்சி தான் குளிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பாருங்கள், அவங்களுக்கு இந்த மாதிரி ஃபைன் ஹேர்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. ஃபேஸ்லேயாக இருக்கட்டும், ஈவன் நம்மளுடைய இந்த கை காலில் கூட நமக்கு இருக்கிற மாதிரி கூட அவங்களுக்கு வந்து இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ரெகுலராகவே வந்து அவங்களோட குளிக்கும் போது இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சள் தேய்ச்சி குளித்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் க்ரோத் வந்து அவ்வளோவா இருக்காது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மஞ்சளை நம்ம வந்து எதுக்கு இந்த மெத்தடில் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மஞ்சளில் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதிகமான அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதாவது நச்சுகளை வந்து நீக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. இது இன்டர்னலாகவும் எடுக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் எடுக்கலாம். இப்போ நம்ம எக்ஸ்டர்னலாக பயன்படுத்த போகிறோம். இது நம்ம பவுடராக வந்து பண்ணி வச்சுக்கலாம். மஞ்சளில் இந்த தன்மை மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணுறதுக்கான வேலைகளை செய்யக்கூடிய தன்மையுமே இருக்குது. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆண்ட்ரோஜெனிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது. நான் முன்னாடியே சொன்னேன், ஆண்ட்ரோஜன் செக்ரிஷன் வந்து மேல்கானது. ஸோ அது நம்ம உடம்புல இருக்கும் போது ஒரு சில இந்த ஹேர்ஸ்லாம் வந்து க்ரோ ஆகுது. ஸோ அதை ஸ்டாப் பண்ணுற மாதிரியான ப்ராப்பர்ட்டி வந்து இந்த மஞ்சளுக்கு இருக்குது. ஸோ நம்ம இதையுமே வந்து நம்ம செய்முறையில் எடுத்துக்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டர். இது நமக்கு நார்மலாகவே தெரியும். ரோஸ் வாட்டர் வந்து ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்ல ஃப்ரெண்டு. அதாவது நம்மளுடைய இப்போ ஆயில் செக்ரிஷன் அதிகமாக இருக்கும், நிறைய பேருக்கு எண்ணெய் வலிகிற மாதிரி இருக்குது முகமே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நார்மலாகவே இந்த ரோஸ் வாட்டரை வந்து மார்னிங் எந்திரிச்சதுமே ஒரு ஃபேஸ் வாஷ் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு பவுடரில் நம்ம மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறதுனாலையோ அது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலை வந்து கம்மி பண்ணி நம்மளோட ஸ்கின்னோட பிஹெச் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் டைட் பண்ணும். அதாவது நம்மளுடைய மசில்ஸாக இருக்கட்டும், டிஷ்யூஸ் எல்லாத்தையுமே டைட் பண்ணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த போர்ஸ் அதிகமாக இருக்கும், நிறையா வந்து பள்ளம் பள்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க ஃபேஸில். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகும், பிரைட்னஸ் இருக்கும், ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக வந்து வேலை செய்யும். ஸோ இப்போது இந்த எக்ஸ்ட்ரா க்ரோத், இந்த ஃபேஷியல் ஹேர்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் சொன்ன இந்த 3 மூலிகையை தான் நான் வந்து பயன்படுத்த போகிறோம். அதை நான் எப்படி செய்யணும் அப்படின்றத நான் செய்முறையாக செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த குப்பை மேனி இலை, இதை வந்து இலையை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயில உலர்த்தி பவுடராக பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைங்க எனக்கு அதுக்கெலாம் டைம் இல்லை, என்னால் பண்ண முடியாது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னா குப்பை மேனி இலை பவுடரே வந்து நமக்கு இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை வந்து ஒரு 50 கிராம் போல் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து கஸ்தூரி மஞ்சள் நான் சொல்லியிருந்தேன், நாங்கள் ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். இது நம்ம அப்படியே அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா பவுடராக வந்து நாங்கள் அரைச்சி வச்சிட்டோம். ஸோ இப்போது ரோஸ் வாட்டர் வந்து முக்கியம். நான் சிலர் வந்து தண்ணியில் கலந்து யூஸ் பண்ணிக்கிட்டா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து வேஸ்ட் ஆக்சுவலி. நம்ம ரோஸ் வாட்டர் நான் ஏன் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். இதில் ஃபேஸ்க்கு வந்து மாய்ஸ்சர் கொடுக்கும், நம்ம முகத்தை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வச்சுக்கும், ஆயிலை வந்து ரெடியூஸ் பண்ணும், இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இது மூணுத்தையும் வச்சு நம்ம எப்படி அந்த ஃபேஷியலுக்கு ஹேரை வந்து போக்குறதுக்கு அந்த பவுடரை ரெடி பண்ணுறது அப்படின்றத நான் காட்டுறேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு தட்டோ இல்லை ஒரு பவுலோ எடுத்துக்கோங்க. இப்போது இந்த குப்பை மேனி இதை வந்து பார்த்தீங்கன்னா இலை பவுடரை ஒரு ஹாஃப் ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. அடுத்து மஞ்சள், இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் வாட்டர், இது நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஸோ இப்போது இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது இது வந்து அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இதை எப்படி நான் யூஸ் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன். இப்போது நான் இங்கே கையில் அப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இது 1 hour போல் நம்ம ஊற விட்டோம்னா நல்லா வந்து இறுக்கி அதுக்கப்புறம் இருக்கிற அந்த ஹேர்ஸ் எல்லாமே வந்து நல்லா வந்து வெளியே ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 to 2 hours நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு மைல்டு வார்ம் வாட்டர் அப்படி இல்லைன்னா வந்து கோல்ட் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இது நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த மஞ்சள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வெயிலில் போகும்போது ரொம்ப டார்க் ஆகுது ஸ்கின் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்த தன்மை இருக்கிறது தான். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா மார்னிங் யூஸ் பண்ணுறதை விட பெட்டர் நைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு நைட் ஒரு 8 or 9 o'clock போல் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 to 2 hours நல்லா வந்து ஊற விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து வாஷ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது வித்தின் அ வீக்லேயே வந்து நல்ல சேஞ்ச் வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா இந்த ஃபேஷியல் எக்ஸ்ட்ரா ஹேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ இதுவும் எனக்கு பண்ணுறதுக்கு டைம் இல்லை, இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன இந்த 3 இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் இதில் வந்து காட்டு மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மூலிகை மருந்துகள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதில் இன்னும் பார்த்தீங்கன்னா கோகனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் சேருது, சந்தன தைலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தைலம் சேருது. இதெல்லாம் சேர்ந்த மாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் டெய்லி நைட் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 வீக்கில் வந்து நல்ல ரிசல்ட் தெரியும். நீங்களுமே பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொன்னது எல்லாமே உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா க்ரீம்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். நன்றி.